அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனி பெயர்ச்சி பலன் 2025ங்க. இந்த சனி பெயர்ச்சியில் ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய பலன் கூட அமையலாம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு சனி பெயர்ச்சியுமே நிறைய பேருக்கு நிறைய மாற்றங்களை கொடுத்துருக்கு. அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனி இந்த 2025ஆம் ஆண்டில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி பலன் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதான் நாம் பார்க்க போகிறோம். சனிப்பெயர்ச்சி பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் கும்பராசியில இருந்து மீனராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மாறுறாரு. மீனராசிக்கு வரக்கூடிய சனி பகவான் தொடர்ந்து 3/6/2027, அதாவது 2.5 வருஷத்துக்கு இந்த ராசியில சஞ்சாரம் செய்வார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. பொதுவாகவே சனி அப்படின்னு சொன்னாலே நிறைய பேருக்கு ஒரு பயம் இருக்கும். அப்படி சனியினுடைய தாக்கம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறதையும், சிம்ம ராசி அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய அனுபவங்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் சனி பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சனிப்பெயர்ச்சி பற்றி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்பு உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அதாவது என் வாழ்க்கையில் நிறைய கஷ்டம் வந்துட்டே இருக்குது, எல்லோருக்கூடையும் எனக்கு சண்டை வருது, எங்கள் வீட்டில் பிரச்சனை வருது, கடன் பிரச்சனையாக இருக்குது, ஒரு திருமணம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா நல்ல ஒரு வரன் அமைய மாட்டேங்குது, கிட்ட வந்து வந்து தட்டி போயிடுது. இந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஒரு கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கான தீர்வும் அவர்கள் சொல்லுவாங்க. நாம் இப்போ சிம்மராசிக்கான இந்த சனிப்பெயர்ச்சி பலன் பற்றி தாங்க பார்த்துட்ருக்கோம். முன் வைத்த காலை பின் வைக்காம வெற்றி நடை போடக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் யாரையாவது நம்பிட்டீங்க அப்படின்னா வாரி வழங்கிடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் எடுத்த முடிவில் இருந்து சிறிதும் இறங்கி வர மாட்டீங்க. எந்த விதமான சிரமங்களையும் சமாளித்து வாழ்க்கையில வெற்றி கனியை பறிக்கக்கூடியவங்க தான் சிம்மராசிக்காரங்க என்று சொல்லலாங்க. இந்த குணமெல்லாம் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. கொஞ்சம் கௌரவம் உடையவங்களாக தான் நீங்கள் இருப்பீங்க. இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்கும்போது, இதுவரை உங்களுடைய கலஸ்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் விலகி அஷ்டமஸ்தானத்திற்கு போறாரு. மூன்றாம் பார்வையால் தொழில் ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் தன வாக்கு குடும்பஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையால் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரை இருந்த கடினமான சூழ்நிலையில இருந்து விடுபடுவீங்க. குடும்பத்தில் உற்சாகம் காணக்கூடிய காலகட்டமாகவும் இருக்க போகுதுங்க. புத்திரர்களாலும் பேர பிள்ளைகளாலும் மகிழ்ச்சி கண்டிப்பாக ஏற்படும். உயர்ந்த பதவிகள் உங்களை தேடி வரும். சமுதாயத்தில் உயர்ந்தோருடைய நட்பும் ஆதரவும் கண்டிப்பாக கிடைக்கும். செய்தொழிலை விரிவுபடுத்த பெரிய அளவில் கடன் வாங்குவீங்க. அதே நேரம் அனைத்து விவரங்களையும் நன்றாக புரிந்து கொண்ட பிறகே ஆவணங்களில் கையொப்பம் இடுவது நல்லது. மன அழுத்தம் குறைந்து தெளிவாக சிந்திக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு இருக்கும். அப்படிங்கிறதால உங்களுடைய உள்ளம் தெளிவான வழிகளிலேயே இட்டு செல்வதற்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லலாம். வம்பு வழக்குகளில் இருந்தும் விடுபட்டு புதிய மனிதராக மாறக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாங்க. ஆன்மீகத்தில் புதிய விஷயங்களை அறிந்து கொள்வீங்க. தர்ம காரியங்களுக்கு செலவு செய்வீங்க அப்படின்னே சொல்லலாம். பொருளாதார வளம் உங்களுக்கு சலசலப்பாக இருந்தாலும் கூட புதிய வீடு, வாகனம், ஆடை, ஆபரணங்களை நீங்கள் வாங்குவீங்க. சில நாட்களாக இழுபறியாக இருந்த உங்களுடைய சகோதர வழியில சில அனுகூலங்கள் உண்டாகும். நண்பர்களிடம் மன உறுதியுடனும் தெளிவாக பேச வேண்டும். உங்களை பற்றி புறம் பேசக்கூடிய நபர்களை அடையாளம் கண்டு அவர்களிடமிருந்து நீங்கள் நாசுக்காக விலகிறது தாங்க நல்லது. கையில் இருக்கக்கூடிய பொருட்களையும் பணத்தையும் பத்திரப்படுத்தி வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. மேலும் குறுக்கு வழியில எந்த ஒரு செயலையும் நீங்கள் செய்ய நினைக்க வேண்டாம். எந்த வேலையை எடுத்தாலும் உறுதியான எண்ணத்தோடு பணியாற்றுவது தாங்க உங்களுக்கு நல்லது. நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய துறையிலேயே நன்றாகவே முன்னேறுவீங்க. சிலருக்கு நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளுடைய சூழ்ச்சிகளில் சிக்கக்கூடிய சூழல் கூட உண்டாகலாம். இதே போல் அரசாங்கம் வாயிலானது உங்களுக்கு சில கஷ்டங்கள் வந்தாலும் கூட அவை விரைவிலேயே மறைந்து போகும். வெளியூர் அல்லது வெளிநாடுகளில் இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும். புதிய அனுபவங்களை பெறுவீங்க. உங்களுடைய மன வலிமை அதிகரித்து தான் காணப்படும். உங்கள் செயல்களில் சுறுசுறுப்பும் கைக்கூடி வரும். உங்களை நீங்களே அறிந்து கொண்டு சமுதாயத்துக்கு பயன்படுவீங்க. அதே போல் தெய்வ வழிபாட்டிற்கு தக்க பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய காரியங்களை பொறுமையாகவும் அமைதியாகவும் செய்து முடிக்கிறதே ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு அதிகரிக்க தொடங்கும். உழைத்ததற்கு கரெக்டான உங்களுக்கு ஊதியம் பெறுவதில் தடை எப்போதும் ஏற்படாது. இருந்தாலும் சக ஊழியர்கள் உங்களிடம் பொறாமை கொள்வாங்க அப்படின்னே சொல்லலாம். எடுத்த காரியங்களில் சில சந்தர்ப்பங்களில் காலதாமதம் ஏற்படலாம். உடல்ல சோர்வும் மனதில் தெளிவின்மையும் கூட உண்டாகலாம். ஆனால் இவற்றை மீறி சனி கௌரவமான பதவிகளை உங்களுக்கு கொடுக்குறாரு. அதனால் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து வந்த மேலதிகாரிகளுடைய ஆதரவு சற்று குறையக்கூடலாம். உங்களுடைய கடமைகளை பதட்டப்படாமலும் நிதானத்துடனும் செய்தால் எந்த ஒரு சரிவுக்கும் ஆளாகாமல் உங்களால் தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம்.
இதே போல் அடுத்ததாக வியாபாரிகள் நல்ல ஒரு பொருளாதார வளத்தை காண்பாங்க அப்படின்னும் கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த சிரமங்கள் மறையும் எனவும் சொல்லப்படுதுங்க. கூட்டாளிகளிடம் ஒற்றுமை உண்டாகும். உங்களுடைய கடனில் நீங்கள் சிக்கி தவிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இனிமே உங்களுக்கு அந்த சிக்கலில் இருந்து வெளிவருவீங்க. உங்களுடைய முயற்சியில் சுறுசுறுப்பு உண்டாகும். வாணிப வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உயரும். புதிய முதலீடுகளில் ஈடுபட்டு லாபத்தை காண்பீங்க. அரசியல்வாதிகளுடைய பதவிகளுக்கு நெருங்கிய நண்பர்கள் மூலமாகவே சில இடையூறுகள் ஏற்படலாம். இதனால எவரிடமும் மனம் திறந்து பேச வேண்டாம். மற்றபடி தொண்டர்கள் உங்களுடைய பேச்சை கேட்டு நல்லபடியாக உற்சாகத்தோடு வேலை செய்வாங்க. உங்களுடைய செயல்களை நேர்த்தியாக செய்வீங்க. பண வரவும் நன்றாகவே இருக்கும். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சுமாரான வாய்ப்புகளை பெறுவீங்க. ரசிகர்களுடைய ஆதரவும் எதிர்பார்ப்பும் அளவுக்கு உங்களுக்கு எதிர்பார்க்கும் அளவுக்கு இருக்காது. மேலும் புகழை தக்க வைத்துக்கொள்ள சீரிய முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. உழைப்பை அதிகப்படுத்தி கொண்டு கர்வத்தை விட்டொழித்து திறந்த மனதோடு இயங்கினால் புகழ் பெற முடியும். மற்றபடி சக கலைஞர்களுடன் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் சில முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பெண்மணிகள் குழந்தைகளால் சந்தோஷம் அடைவாங்க. கணவருடனான ஒற்றுமை நன்றாகவே இருக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை குடும்பத்தினர் புகழ்ந்து பாராட்டுவாங்க. மேலும் புத்தாடை அணிகலன்களை வாங்கி மகிழ்வீங்க என்று சொல்லலாம். விருந்து மற்றும் விழாக்களில் கலந்து கொண்டு உற்சாகம் அடைவீங்க. உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். பொருளாதாரம் ரொம்பவே சிறப்பாக இருக்கிறதால சேமிப்பு விஷயங்கள்ல கலந்து கொள்வீங்க. மாணவ மணிகள் கல்வியில மிகுந்த ஈடுபாடு காட்டுவாங்க. பெற்றோர்களுடைய ஆதரவும் தொடர்ந்து நல்ல விதமாக இருக்க போகுது. வெளி விளையாட்டுகளில் ஈடுபட்டு வெற்றி அடைவீங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டா, உத்தியோகஸ்தர்களுக்கு நிதானம் ரொம்பவே தேவைப்படுது. சக ஊழியர்களுடன் சாமர்த்தியமாக பழகி காரிய அனுகூலம் அடைவீங்க. குடும்ப விவகாரங்கள்ல சாமர்த்தியமாக நடந்து கொண்டு எல்லாவற்றையும் சமாளிப்பீங்க. கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசுவது கருத்து வேற்றுமை ஏற்படாம தடுக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிள்ளைகளிடம் கோபமாக பேசாம அன்பாக பேசுறது ரொம்ப நல்லது. வாகன வசதி கண்டிப்பா உண்டாகும். அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நீண்ட தூர தகவல்கள் உங்களுக்கு நல்லவையாக இருக்கும். எதிலுமே நிதானம் தேவை அப்படின்னு சொல்லலாம். உத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணவரத்து கண்டிப்பா உங்களுக்கு தடைபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். உங்களுக்கு அதிகமான கவனம் தேவை. கெட்ட கனவுகள் வரலாம். அதிக கோபத்தால வீண் பகை உண்டாகலாம். அடுத்தவர் விவகாரத்துல நீங்க தலையிடாம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. தினமும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று சிவ தரிசனம் செய்து வர்றது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாம திரியம்பகம் என்று ஆரம்பிக்கக்கூடிய மிருத்யுஞ்ச மந்திரத்தை பாராயணம் செய்கிறது, வில்வ இலைகளை கொண்டு சிவனுக்கு சாத்தி வர தீமைகள் அகலும் அப்படின்னு சொல்லப்படுவதால இது உங்களுக்கு மிகவும் நல்லது அப்படின்னு சொல்றாங்க. இது போல சிம்மம் ராசிக்காரர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது போன்ற சனிப்பெயர்ச்சி பலன்கள் இன்னும் நிறைய பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு.
மேலும் உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை நாளில் உடல் ஊனமுற்றவங்களுக்கு உணவு தானமாக கொடுக்கறது நல்லது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், அனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செய்து தினமும் ஹனுமான் சாலிசாவை படிக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிம்மராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி பலனாக என்ன மாதிரியான பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.